எது சம்மந்தமாக மாவட்ட ஆட்சியரை சந்திக்க மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்கீங்க?
எங்கள் ஊரில் நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை தாலுகா சம்பட்டி வட்டம் மேலவிடுதி கிராமம் ஆதி திராவிடர் குடியிருப்பு காலனியிலிருந்து மெய்யர் மகன் மகேந்திரராஜா என்பவர் நிழல் குடை கேட்டு மனு கொடுக்க வந்திருக்கோம். இந்த நிழல் குடை சம்பந்தமாக இருபது முப்பது தடவை மாவட்ட ஆட்சியருக்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் மனு கொடுத்துருக்கோம். இது மாதிரி போன முறை மனு கொடுக்கும் பொழுது வட்டார வளர்ச்சி அலுவலரை கூப்பிட்டு என்னிடம் நேரடியாக மனு எடுத்துக்கொண்டு நாங்கள் நிழற்குடை செய்து தருகின்றோம் அப்படி என்று வட்டார வளர்ச்சி அலுவலர் ஒப்புக்கொண்டார்.
எப்போ எப்போ சொன்னாங்க?
அது ஒன்று ஏழு ஆயிரத்தி ஒன்று ஏழு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது சொன்னார். அதுக்கு அப்புறம் மீண்டும் நாங்கள் போய் வட்டார வளர்ச்சி அலுவலரை போய் சந்தித்து கேட்கும் பொழுது நாங்கள் இன்ஜினியரிடம் அதை சமர்ப்பித்திருக்கின்றோம் அப்படின்னு சொன்னாங்க. மீண்டும் இன்ஜினியரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும் போது இது நாங்கள் பார்க்குறது இல்லை, இது வந்து வருவாய்த்துறைக்கு போக வேண்டியது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அனுப்பின முக மனுவை மீண்டும் நான் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தேன். அவர்கள் என்ன சொன்னார்கள்னா, இது சம்பந்தமாக அவங்கந்தான் எனக்கு ஒப்படைக்கணும், நீங்கள் வந்து ஒப்படைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த வருவாய்த்துறையும் இந்த வட்டார வளர்ச்சி அலுவலரும் இந்த மாவட்ட ஆட்சியரும் மற்றும் கிராம உதவியாளர் அவர்களை சேர்ந்தவர்கள் அவர்களும் பொதுமக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு மனசே வராமல் கொஞ்சம் கூட எண்ணம் இல்லாமல் சாதாரணமாக இவ்வளவு கேவலத்தனமாக செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். ஐயா, தயவு செய்து எங்கள் ஊரில் நடுநிலை பள்ளி இருக்கிறது, சரிங்களா? பத்து கிராமத்து மக்கள் கல்லூரிக்கும் கர்ப்பிணி பெண்ணுகள் போக்குவரத்துக்கும் மிகவும் இடைஞ்சலாக இருக்கின்றது. நாங்கள் இதை வந்து பேருந்து நிறுத்தம் கேட்டாக்க அதிகாரிகள் கேட்கிறார்கள், உங்கள் ஊரில் இடம் இருக்கா என்ன? நான் சொன்னேன், நான் இன்ஜினியர் கிடையாது, வருவாய்த்துறை கிடையாது, நீங்கள் தான் அந்த இடத்த தெரியப்படுத்தி எங்களுக்கு நிழற்குடை அமைத்து தரும்போது எங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்னு பல முறை சொல்லிட்டேன். இது வந்து இதுக்கு வந்து முடிவு நீங்கள் தான் சொல்லணும்.
இல்லை, இப்போ மாவட்ட ஆட்சியருக்கு என்ன சொல்லியிருந்தாங்க, என்ன பதில் சொல்லு?
இப்போ மாவட்ட ஆட்சியர் வந்து கூப்பிட்டு பிடிஓ கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க. பிடிஓ மறுபடியும், சார் போன பயணமும் உங்களுக்கு தான் கொடுத்தாங்க, இந்த பயணமும் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு நான் இன்ஜினியர்கிட்ட கேட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு அவர் உங்களுக்கு அந்த அந்த அதிகாரி மேலே நம்பிக்கை இருக்கா?
மறுபடியும் இதை என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியலை. நம்பிக்கை வந்து ஓரளவுக்கு இருக்குது, இப்போ செஞ்சிருவாருன்னு. அது எந்த அளவுக்கு ஆகும்னு தெரியலை.
எத்தனை குடும்பங்கள் வசிக்கிறீங்க நீங்கள் அந்த பகுதியில்?
எப்படிங்க?
அந்த பகுதியில் மக்கள் வசிக்கிறீங்களா?
ஆ
எத்தனை குடும்பங்கள் வசிக்கிறீங்க?
குடும்பங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து அது எப்படி பார்த்தாலும் ஆமாம்,
நிழற்குடை கேட்குறீங்கல்ல, அது பயன்பாட்டுக்கு எத்தனை குடும்பங்கள் வசிக்கிறீங்க?
அந்த ஊரில் வசிக்கிற குடும்பங்கள் வந்து நூற்றம்பது இரநூறு குடும்பம் இருக்கும்.
நூற்றம்பது இரநூறு குடும்பங்களுக்கு வந்து பேருந்து நிறுத்தம் இல்லை இங்கே.
இல்லை, பேருந்து நிறுத்தம் இருக்குது, நிழல் கூட கிடையாது.
நிழற்குடை கிடையாது.
பேருந்து நிறுத்தம் இருக்குது, இது பல ஆண்டுகளாக இருக்குது. நிழல் கூட நாங்கள் கேட்டு பல ஆண்டுகளாக வச்சுருக்கோம், கிடைக்கல.
ஊரா ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட ஏதாவது கவனத்துக்கு கொண்டு போனீங்களா?
ஊராட்சி மன்ற தலைவருக்கு தெரியப்படுத்திட்டோம்.
என்ன சொல்கிறாங்க?
அவர் நீங்கள் மனு கொடுங்க, நான் கேட்குறேன் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறார்.
எ ஊராட்சி மன்ற தலைவர் பெயர்,
ஊராட்சி மன்ற தலைவர் பேர் வந்து ராஜேஸ்வரி சின்னத்துறை,
ஊராட்சியின் பெயர்,
ஊராட்சியின் பெயர் சம்பட்டி விடுதி.
கடைசியாக என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நிழல் கூட வேண்டும்,
எவ்வளோ நாட்களில் வேணும்னு கோரிக்கை வைக்கிறீங்க?
இந்த மழை காலத்துக்குள்ளே எனக்கு நிழல் கூட வேணும்.
நிச்சயமாக உயர் அதிகாரி கவனத்துக்கும்
ஆ
கொண்டு செல்கிறோம்.
ஆமாம்
நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்.
ஆமாம்.